Welcome to Mayura Creations. Friends, இந்த சம்மரில் நமக்கு வச்ச உடனேயே அறுவடை செய்யக்கூடிய மூணு பழ வகைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பழ வகைகள் அப்படின்னா நிறைய இருக்குது. இதில் இந்த மூணு வந்து ரொம்ப முக்கியமான பழ வகைகள், எப்பயுமே ஃபெயிலியர் ஆகாமல் நமக்கு காய்ச்சிட்டே இருக்கக்கூடியது. இது வந்து ஸ்வீட் லெமன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அது பாருங்கள் அப்படியே செடியிலேயே காய் வச்சிருக்கு. இப்போ தான் சீசனு. இது சீசன்னா இந்த டைம் தான் இல்லை, அது வருஷம் பூராமே காய்ச்சிட்டே தான் இருக்கும். ஆனால் இப்போ திரும்பவும் காய் எடுத்திருக்கு. நாம் எல்லாம் பறித்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ திரும்ப காய் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நாவல். எவ்வளோ மொட்டு எடுத்திருக்கு பாருங்கள், ஃபுல்லாக வந்து மொட்டுக்களாக இருக்குது. இது வந்து இந்த சீசனில் காய்க்கிறக்க ஆரம்பிக்கும். நார்மலாக நமக்கு வெயில் காலத்தில் தான், அதாவது வெயில் ஏப்ரல் மேலே தான் காய்க்கும். இப்போ பூ எடுத்துரும். இது வந்து நம்ம க்ரோ பேக்லேயோ எதில் வேணாலும் வச்சு வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி சூப்பராக காய் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மிராகிள் ஃப்ரூட். இதுவும் அதே மாதிரி தான். இது எப்போ இப்போ எல்லாமே அப்படியே பூ வச்சு அப்படியே காய்க்கிறக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்கள், இது பழம். இன்னும் எல்லா செடியிலையும் அங்கங்கே காய் வச்சிருக்கு, எல்லாமே பூ வச்சிருக்கு. அருமையான ஒரு வெரைட்டி இந்த மிராகிள் ஃப்ரூட். இதுவும் இந்த சீசனில் நல்லா வரும். இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரெண்டும் வெயிலில் வைக்கலாம். மிராகிள் ஃப்ரூட் தவிர இந்த ஸ்வீட் லெமனும் நாவலும் நம்ம வெயிலில் வைக்கலாம், செமிஷேடில் வைக்கலாம், எப்படி வேணால் வைக்கலாம். இந்த மிராகிள் ஃப்ரூட் மட்டும் கொஞ்சம் செமிஷேடில் தான் வைக்கணும். ரொம்ப அதீதமான வெயில் இருக்க இடத்துல நம்ம வைக்கக்கூடாது. கொஞ்சம் கவனமாக பராமரிக்க வேண்டிய பிளான்ட்டு. இதனுடைய பழங்கள் வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குங்க. இந்த மிராகிள் ஃப்ரூட்டினுடைய பழங்கள் வாய்ப்பூரா தித்திப்பாக இருக்கும். ஏதாவது கசப்பு மருந்து சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு கூட இது இந்த பழத்தை கொடுத்துட்டு அப்புறம் மருந்து ஊற்றுனீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த மாதிரி சாப்பிட்ருவாங்க ஈஸியாக. அதே மாதிரி இந்த நாவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நாவலே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பெரிய மரமாகவே வச்சுருக்கோம். அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் இந்த வெள்ளை நாவல் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இது இது வந்து ஸ்வீட்டு, இனிப்பு, புளிப்பு எல்லா கலவையான ஒரு டேஸ்ட்டு இந்த ஸ்வீட் லெமன் அப்படிங்கிறது. அப்படியே தோலோடவே நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக வளர்க்கணும், குழந்தைங்க அவங்களே பறித்து சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா இந்த மூணு செடியும் நம்ம கட்டாயமாக வைக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். Thank you.